என் செல்ல குழந்தையே பல இன்னல்களுக்கு மத்தியில் உன்னுடைய மனதை மகிழ்விக்க இரட்டிப்பு நற்செய்தியினை உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன் இன்று இதை நீ கேட்க வேண்டும் என்று உனக்கு கட்டளை விதித்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது என் பிள்ளை எத்தனையோ மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றோம் என்று தெரியாமலேயே என் பிள்ளை பயணித்து கொண்டிருக்கின்றாய் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு அதிகபட்சமான வேதனைகள் வந்துவிட்டது எதை நினைத்தாலும் கஷ்டங்கள் சோதனைகள் உனக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே இப்படி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களினால் நீ எப்பொழுதுமே மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் உனக்கென்று கொடுப்பதற்கு எதுவும் இல்லை என்று இந்த தாயை பார்த்து நீ நினைக்கின்றாய் அல்லவா அதனால் தான் அம்மா இன்று உனக்கு அந்த சந்தோஷத்தினை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன் எத்தனையோ சோதனைகள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கஷ்டங்கள் என்று என் பிள்ளை முழு நேரத்தையும் தன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை தாங்கவே செலவழித்து விட்டாய் சந்தோஷத்திற்கென்று நீ செலவழித்த நேரம் மிகவும் குறைவான நேரமே அதனால் என்னுடைய பிள்ளை இன்று இந்த தாயா ஆனவள் உனக்கு விதித்திருக்கின்ற கட்டளைப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இந்த நல்ல செய்தியை கேட்கும் பொழுது நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய் என்பதில் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் பிள்ளை நீ எதிர்பார்த்த செய்தியல்லவா இந்த தாயானவளிடத்தில் எது நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற வெற்றி செய்தியினைத்தானே இன்று உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன் அதனால் என் குழந்தை எந்த சூழ்நிலையிலும் நீ எதை நினைத்தும் வேதனைப்பட வேண்டாம் யாரை நினைத்தும் நீ கஷ்டப்பட வேண்டாம் யாருடைய வார்த்தைகளை நினைத்தும் நீ மனம் வேதனை அடைய வேண்டாம் என் குழந்தையே ஒவ்வொரு நாளும் இந்த தாயானவள் உன்னை பற்றி சிந்திக்கும் பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கின்றாய் அம்மா தினம் தினம் என்னை காண வருகின்றாய் ஏதோ சொல்லிவிட்டு சென்று விடுகின்றாய் ஆனால் எனக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கையை பற்றி அதிக பயம் இருந்து கொண்டே இருக்கின்றது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற கவலை என்னை எப்பொழுதும் தொற்றிக்கொண்டே இருக்கின்றது இருந்தாலும் நீ இருக்கின்றாய் என்ற ஒரு சிறு நம்பிக்கையில்தான் நான் காலத்தை தள்ளிக்கொண்டிருக்கின்றேன் பேர்பட்ட சூழ்நிலையிலும் நீ என்னை காப்பாற்றி என்கின்ற ஒரு சிறு நம்பிக்கை எனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது இந்த நம்பிக்கைக்கு பலனாக நீ நிச்சயமாக எனக்கு ஏதேனும் செய்து கொடுப்பாய் என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னிடத்திலிருந்து இரண்டு நல்ல செய்தி வந்திருப்பது என்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது அதனால் நீ இப்பொழுது என்ன சொல்ல போகிறாயோ அதை என்னுடைய மனது குளிரும்படி சொல்லிவிடு என்று என் பிள்ளை கேட்கின்றாய் அல்லவா இத்தனை நாள் வேதனைக்கும் ஒரு நொடியில் நீ எனக்கு மருந்து கொடுத்து விடுவாய் என்றால் அதைவிட வேறு எனக்கு என்ன தேவைப்பட போகின்றது என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் அதனால் உன்னுடைய இந்த எண்ணங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான நல்ல மருந்தினை உன்னுடைய மனதை மகிழ்விக்கும் மருந்தினை கொடுப்பதற்கு இன்று உன் வராகி உன் முன்னால் தோன்றி இருக்கின்றேன் என் பிள்ளையை நீ கேட்டது இரண்டு விஷயங்கள் ஒன்று நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை இரண்டு நீ ஆசைப்பட்ட தொழில் உன்னுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையப் போகின்றாய் நீ சரியான பாதையில்தான் சென்று கொண்டிருக்கின்றாய் நீ தேர்ந்தெடுத்திருக்கின்ற இந்த விஷயம் உனக்கு சரியானதைத்தான் கொடுக்க போகின்றது என் குழந்தை நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை என்பது நீ ஆசைப்பட்ட உறவு மட்டுமல்ல நீ ஆசைப்பட்ட வீடு என்று உனக்கு எல்லாமே கிடைக்க இந்த தாயானவள் நல்ல வழிவகைகளை செய்து கொடுக்க போகின்றேன் என் குழந்தை எதையெல்லாம் எண்ணிக்கொண்டு இந்த தாயானவள் என்னை நினைத்து என்னை தேடி வந்து கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் நான் உன் வாழ்க்கையாக்கி உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது சபதம் எடுத்திருக்கின்றேன் நான் என்னுடைய சபதத்திலிருந்து ஒரு நாளும் பின் வாங்கிவிட மாட்டேன் என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியுமல்லவா இந்த அம்மாவிற்கு தெரிந்த விஷயங்களை நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்றேன் என்றுமே நான் என்னுடைய பிள்ளையை கைவிட வேண்டும் என்று ஒரு சிறு துளி அளவு கூட நினைத்தது கிடையாது எத்தனையோ நாட்கள் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் நீ அந்த நேரத்தில் கண்ணீர் சிந்துவதை நான் கண்டிருக்கின்றேன் நான் உன் அருகில் இருப்பதை உன்னால் உணர முடியாமல் நீ தவித்திருக்கின்றாய் இந்த தாயா அனவள் உன்னை தேடி உனக்கு ஆறுதலை தரும்பொழுதெல்லாம் நீ எங்கோ உன்னுடைய மனதை செலுத்தி இருந்தாய் என் குழந்தையே நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை நீ முழுமையாக உணர வேண்டிய தருணம் இப்பொழுது வந்துவிட்டது நீ சந்திக்கின்ற இந்த விட இந்த தாயா உணரப் உணரப்போகின்ற தருணம் உன்னுடைய வாழ்க்கை உன்னால் மறக்க முடியாத தருணமாக இனி இருக்க போகின்றது என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கை முழுமையான மகிழ்ச்சியை மட்டுமே போகின்றது என் பிள்ளை இனி ஒரு நாளும் நீ மனம் வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை நிச்சயமாக நீ தெளிவாக முடித்து விட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையை என்றெல்லாம் நீ என்னை நினைத்து கண்ணீர் வடித்தாயோ அன்று அந்த நேரத்திற்கான நல்ல பதில் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதனை நீ உணரப் போகின்றாய் என் தங்கமே நான் எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன் நீ எனக்கு ஒரே ஒரு உத்திரவாதத்தை மட்டும் கொடுக்க வேண்டும் அது என்ன உத்திரவாதம் தெரியுமா உன்னுடைய மனநிலையில் நீ மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் எப்பொழுதும் உனக்குள் ஒரு உறுதியான நிலைப்பாடு இருக்க வேண்டும் அங்கு கால் வைக்கவா இங்கு கால் வைக்கவா என்றெல்லாம் நிலை தடுமாறி நீ செல்லக்கூடாது ஒரு முடிவினை சரியாக எடுத்துவிட்டால் அந்த முடிவில் நீ உறுதியாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே உன்னுடைய நிலைப்பாடு உறுதியாக இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாமே உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் குழந்தைக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்க உன் அம்மா நான் தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல விஷயம் நடக்கத்தான் போகின்றது அதை நடத்தி கொடுப்பவள் இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு கவலை எதற்கு நல்ல நிம்மதியான தூக்கத்தை நீ எடுத்துக்கொள் நாளைய விடியலில் அம்மா நல்ல செய்தியோடு உன்னை சந்திக்க வருவேன் என்ன சோதனைகள் கஷ்டங்கள் உன் மனதிற்குள் இருந்தாலும் நான் உனக்கு நல்ல வழியினை மிக விரைவாகவே காண்பித்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே பல இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து வந்து விட்டாய் இன்னும் சில காலம் மட்டும்தான் மீதம் இருக்கின்றது நீ நினைத்ததை எல்லாம் அடைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கானது எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கையோடு இருந்து இனி என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும் அதற்கு இந்த வராகி உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என் குழந்தையை அமைதியான இந்த இரவில் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கும் பொழுது உனக்கு என்ன தோன்றுகின்றது ஏதோ ஒரு மனமாற்றம் தோன்றுகின்றதா இதுவரை சுமந்து கொண்டிருந்த பாரம் சற்று குறைந்ததாக தோன்றுகின்றதா அது ஒன்றுதான் நான் எதிர்பார்த்து உன்னை தேடி வருகின்றேன் மன எல்லாம் இறக்கி வைத்துவிட்டு எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு வகையில் தீர்வு கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை நோக்கி என் பிள்ளை நல்லபடியாக பயணிக்க தொடங்க வேண்டும் நாளைய விடியல் உனக்கானது உன்னுடைய வாழ்க்கைக்கானது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை அடைவதற்கானது எது நினைக்கின்றாயோ அது நல்லபடியாகவே நடக்கும் என்பதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றென்றைக்கும் உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைபெற்று நிற்க வேண்டும் என் தங்கமே நான் உனக்கு இந்த வாழ்க்கையில் தர நினைப்பது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக கொடுக்கவிருப்பது மட்டுமே என் பிள்ளை நீ எப்பொழுதும் இந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள் சூழ்நிலையில் மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும் இந்த மாற்றங்கள் நடக்க வேண்டும் என்றால் முதலில் உன் வாழ்க்கையை பற்றிய சிந்த சிந்தனைகள் உனக்குள் இருக்க வேண்டும் என் தங்கமே யாரை பற்றியும் எதை பற்றிய கவலையும் உனக்கு நிச்சயமாக இருக்கக்கூடாது யாருடைய வாழ்க்கையும் உன்னுடைய வாழ்க்கையை பாதிக்க கூடாது அதுபோல உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களினுடைய வாழ்க்கையோடு ஒரு நாளும் ஒப்பிட்டு பார்க்காதே யாரையும் யாருடனும் ஒப்பிட்டு பார்த்தால் இங்கு கவலைகள் தான் மிச்சம் இருக்கும் உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்துக்கொண்டு நீ சந்தோஷமாக இரு அது ஒன்றே உனக்கு சந்தோஷமான மனநிறைவான நாட்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளை இன்று போல என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது உன் வசமாக நடக்கும் என் குழந்தை நல்லபடியாக இனி இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றுமே உன்னுடைய மனநிலையில் இருந்து இந்த வராகி உன்னை ஆதரிப்பாள் என்பதை மறந்து விடாதே தானே நம்முடைய கஷ்டம் எங்கே புரியப் போகின்றது என்று ஒரு நாளும் விடாதே என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்